ஆர்கே நகரில் ஏழு ஆண்டுகளாக முடக்கப்பட்ட பூங்கா திட்டம் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தால் ரூபாய் ஆறு கோடியில் பணிகள் தொடக்கம். வடசென்னை ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட நாற்பத்தி ஏழாவது வார்டு பகுதியில் உள்ள கொருக்குப்பேட்டை பாரதி நகர் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு பின்புறத்தில் அம்மா சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கப்படும் என இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக முதல்வராகவும் ஆர்கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த ஜெயலலிதா அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதற்கான டெண்டர் கோரப்பட்டு ரூபாய் ஒன்பது கோடி நிதி ஒதுக்கப்பட்டு தனியார் நிறுவனம் சார்பில் பணிகள் தொடங்கப்பட்டது. ஆனால் மந்தமாக நடந்து வந்த பணி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. ஆர்கே நகர் தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக இருந்த பூங்கா பணிகள் நிறுத்தப்பட்டது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தற்போதைய திமுக ஆட்சியில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இதுவரை ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதியில் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து கொருக்குப்பேட்டை பாரதி நகரில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புக்கு பின்புறத்தில் உள்ள பக்கிங்காம் கால்வாயை ஒட்டி அமைந்துள்ள நான்கு ஏக்கர் இடத்தில் ஆர்கே நகர் மக்களின் ஏழு ஆண்டு கால எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் பொருட்டு அப்பகுதியில் நான்கு ஏக்கரில் சுமார் ஆறு கோடி மதிப்பீட்டில் பூங்கா அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆர்கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்த பகுதியில் பூங்கா அமைப்பது இப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. பூங்காவிற்கு பெண்கள் பாதுகாப்பான வகையில் சென்று வருவதற்கான ஏற்பாடுகள் மற்றும் ஏற்கனவே பூங்கா கட்டுவதற்காக நிதி பெற்று வெறும் சுற்றுச்சுவர்தான் எழுப்பினர். அதே போன்று காலம் தாமதம் ஏதும் இல்லாமல் சுமார் ஒன்பது மாதங்களுக்குள் நவீன வகையில் பூங்கா அமைக்கும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகள் ஆலோசனை வழங்கினார்.